கல்யாணம். கடகராசி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் விநாயகருக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு, ரெண்டு பாம்பு விநாயகர் பக்கத்தில் இருக்கும். அதுக்கு பால், தேன், தயிர் எல்லாம் அபிஷேகம் பண்ணி ஒரு பாக்கெட்டு மஞ்சளை கரைச்சி நல்லா பூசி சந்தனம் குங்குமம் வச்சு பழம் வெத்தலை பாக்கு வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் கவி கலை கும்பிட்டுட்டு வந்தால் குழந்தை கிடைக்கும். வீட்டில் தவழும் கண்ணன் படம் மாட்டி ஒரு வெத்தலையில் இவ்வளோ வெண்ணெய் வச்சு தினம் கும்பிடுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் கணவரும் சாப்பிடுங்க. திருக்கருகாவூர் கற்பரட்சாம்பிகைக்கு வேண்டிக்கோங்க, நல்லபடியாகும். சுகந்தா வணக்கம். டேஸ்டி திருவோணம் வந்து நீங்கள் மகர ராசியாக இருப்பீங்க. மகரத்துக்கு சனி ஆட்சி. கருப்பு நீல நிறம் உடுத்தலாம். திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு கருப்பு தி ப்ளூ உடுத்தலாம், நல்லது. குந்தவைக்கு சொல்லியாச்சு கவர்மெண்ட் வேலைக்கு ஓயாமல் கேட்டது. நீங்கள் கோயிலுக்கு ராஜசேகரன் கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பாட்டில் எண்ணெய் வாங்கி கொடுங்க, கண்ணு நல்லாகும். சுவாதி நட்சத்திரம் துலா ராசி கண்ணு நல்லாகும். கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. மிதுன ராசி ஐயா பெரிய படிப்பாளி. புதன் வீடு நல்லா படிப்பார். புதன் கன்னி எல்லாம் நல்லா படிப்பாங்க. படிப்புக்கு சொல்லவே வேண்டாம், சூப்பராக படிப்பாங்க. புதன் கன்னி மிதுனா கன்னி ராசி புதன் திசையில் பிறந்தவங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க. ரேவதி கேட்டை ஆயில்யம் படிப்பு அப்படியே கொட்டும். பெருமாளை போய் வணங்குங்க புதன்கிழமை தோறும், படிப்பு அப்படியே நல்லா வரும். தொழிலுக்கும் கல்விக்கும் அதிபதி பெருமாள். புதன்கிழமை தோறும் பெருமாளை ஒரு முளை துளசி சாத்தி கும்பிட்டா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க.
கும்பராசி சதய நட்சத்திரம் இப்போ சூப்பரான நேரம், தொட்டதெல்லாம் துலங்கும். சூப்பரான நேரம், நல்லது. நாகராஜன் பேரே நல்ல பேர். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் தனுசு லக்கணம் ரெண்டுத்தையுமே குரு பார்க்காரு. நல்ல நேரம் உங்களுக்கு, தொட்டதெல்லாம் துலங்கும் கருப்பசாமிக்கு. லக்ன ராசி ரெண்டுமே குரு பார்க்காரு. கன்னி ராசி நிலம் வாங்கவே முடியுமா, என்ன செய்வது? கலை வந்து புதன்கிழமை தோறும் பைரவரை போய் நெய் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தால் சலிக்காமல் செய்யணும். முடிஞ்சால் இருபத்தோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, நிலம் அமையும். கடன் தீர கவிதா வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டு, கவிதா உங்கள் கடனை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. ஆயிரம் ரூபா இருக்குன்னா ஒரு ஐநூறுரூவாயை செவ்வாய்க்கிழமை கொண்டு கொடுங்க. அடுத்தாக்கில் ஒரு பணம் வரும், அடைச்சிடலாம், கடன் தீரும். வீட்டில் லாக்கரில் உப்பு வைங்க ஒரு கிண்ணத்தில். கும்பராசி நல்ல இப்போ வந்து உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. கல்யாணம் பேசலாம், விரும்புகிற பொண்ணு அமையும். கும்பராசி சனி வீடு, ரிஷபராசி நான் தாராளமாக செய்யலாம். ரெண்டுமே நட்பு வீடு, தாராளம்.